சுமார் நம்ம பூமியிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற ஒரு விண்மீன் குழுவோட பேர் தான் லைரா விண்மீன் தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் கெப்லர் ஃபோர் ஃபார்ட்டி டூ அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை நம்ம பூமி மாதிரியே வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுற ஒரு சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் சுற்றி வருது. சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எக்ஸோ பிளானட்டுகள்லேயே மிக முக்கியமான கிரகங்களில் இந்த ஒரு கிரகமும் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. எதை அடிப்படையாக வச்சு இந்த பிளானட் சூப்பர் எர்த் கேட்டகரியில் மிக முக்கியமானதாக இருக்குது, இந்த பிளானட்டோடைய தன்மை என்ன, அது சுற்றி வரக்கூடிய நட்சத்திரத்தோடைய பண்பு என்ன மாதிரி இருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கட்டாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back அடுத்த நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மார்ச் ஏழாம் தேதி விண்வெளிக்கு நாசாவால் அனுப்பப்பட்ட ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்தோடு அனுப்பப்பட்ட ஒரு டெலஸ்கோப்னா அது கெப்லர் டெலஸ்கோப் அப்படிங்கிற அந்த டெலஸ்கோப் தான். அந்த டெலஸ்கோப்போடைய முக்கியமான பணியாக விண்வெளியில் இருந்தது நம்ம பூமி மாதிரியே வாழ தகுதியுடைய கிரகம் ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இருக்குதா, அப்படிப்பட்ட கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிற தேடலை மையமாக வச்சு அனுப்பப்பட்டது தான் இந்த கெப்லர் டெலஸ்கோப். இது அதோட பணியை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அனுப்பப்பட்டதுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதோட எரிபொருள் தீர்ந்ததுக்கப்புறம் அதோடைய பணி அப்படிங்கிறது நிறைவு பெற்றுச்சு. ஆனால் இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் அதிகமான எக்ஸோ பிளானட்ஸ்களை கண்டுபிடிச்சி இது உறுதிப்படுத்தியிருக்கு. அந்த எக்ஸோ பிளானட் சம்பந்தமான ஆய்வுகள் உள்ள என்னென்ன விஷயங்களாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சில பிளானட்ஸ்களை பற்றி நம்ம வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதோட தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கெப்லர் டெலஸ்கோப் ஒரு புதிய நட்சத்திரத்தையும் அதை சுற்றி வரக்கூடிய ஒரு கிரகத்தையும் எக்ஸோ பிளானட்டையும் கண்டுபிடிக்குது. அந்த நட்சத்திரத்தை பற்றியும் அந்த பிளானட்டை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் முதல்ல அதோடைய நட்சத்திரம் என்ன மாதிரியானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த கெப்லர் மிஷின் மூலமாக நாசாவோடைய அந்த விஞ்ஞானிகள் அந்த கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நட்சத்திரத்துக்கு கெப்லர் ஃபோர் ஃபார்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரம் கிடையாது. நம்ம சூரியன் ஒரு G type main sequence star. ஆனால் அதுவே அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு K type main sequence star. நம்ம சூரியனோட வயதை விட இதோடைய வயது அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி. நம்ம சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கே டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறது உருவாகி கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் வயதில் நம்ம சூரியனை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இதோடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட அதிகம். பொதுவாகவே கே டைப் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாரோடைய சராசரி ஆயுள் காலம் அப்படிங்கிறது பத்து பில்லியன் ஆண்டுகள்ல இருந்து இருபது பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். அதாவது நம்ம சூரியனோட ஆயுள் காலமே பத்து பில்லியன் ஆண்டுகள் தான். ஆனால் இந்த சூரியனோட ஆயுள் காலம் இருபதுல இருந்து நாற்பது பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த சூரியனுடைய சைஸ் அப்படிங்கிறது நம்ம சூரியனோட ஒப்பிடும்போது அளவுல சின்னதாகவே இருக்கும். சைஸ் மட்டும் இல்லை, அதோடைய லூமினாசிட்டி பிரைட்னஸ் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை விட ரொம்ப கம்மி. அறுபது சதவீதமான பிரைட்னஸ் மட்டும் தான் நம்ம சூரியனோட கம்பேர் பண்ணும்போது இது வெளியிடுது. ஸோ வெளிச்சமும் அதே நேரத்தில் அதோடைய மாஸ் இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம சூரியனை விட கம்மியாக இருக்குது. இந்த மாதிரியான நட்சத்திரங்களுடைய ஆயுள் காலம் ரொம்ப காலங்களுக்கு இருக்கிறதுனாலேயே இதை சுற்றி ஏதாச்சும் கிரகங்கள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உயிர்கள் வந்து பருகி பெருகி இவால்வ் ஆகி வாழ்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. அதனாலேயே இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் மேலே சயின்டிஸ்டுகளுக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணே இருக்குது. அப்படிப்பட்ட கெப்லர் ஃபோர் ஃபார்ட்டி டூ அப்படின்னு வைக்கப்பட்டிருக்க அந்த பேர் வைக்கப்பட்டிருக்க அந்த நட்சத்திரத்தை சயின்டிஸ்ட்டுங்க கெப்லர் டெலஸ்கோப் உதவியோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஏதாவது கிரகம் வருதா அப்படின்னு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு கிரகம் சுற்றி வருது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிரகம் அதோடைய நட்சத்திரத்துலேருந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கும் போது அந்த நட்சத்திரத்துடைய ஹேபிடபிள் ஜோனில் அந்த பிளானட் இருக்குது அப்படின்னும் அதே நேரத்தில் அதோடைய தன்மை அப்படிங்கிறது நம்ம பூமி எப்படி வந்து ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக ராக்கி பிளானட்டாக இருக்கோ அதே மாதிரி அந்த கிரகமும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்குது அப்படின்ட்டு சயின்டிஸ்ட்டுங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்படி அந்த கிரகத்துக்கும் சயின்டிஸ்ட்டுங்க கெப்லர் டெலஸ்கோப்பை வச்சு கண்டுபிடிச்சதுனால Kepler four forty two b அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க. இந்த கிரகத்தை எந்த முறையை பயன்படுத்தி நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா டிரான்சிட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த முறையை பயன்படுத்தி கண்டுபிடிச்சாங்க. இந்த டிரான்சிட் அப்படிங்கிற இந்த முறை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறாதவங்களுக்கு, புதுசாக தெரிஞ்சுக்கிறவங்களுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாக ஒரு நட்சத்திரம் அதோடைய லூமினாசிட்டியை, அதாவது பிரைட்னஸை வெளிப்படுத்தும். அப்படி வெளிப்படுத்தும் போது அது குறுக்க ஏதாச்சும் ஒரு பருப்பொருள் நகர்ந்து போச்சு அப்படின்னா அதோடைய லூமினாசிட்டியில் சின்னதாக ஒரு தடையை ஏற்படுத்தும். அந்த தடையை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணும்போது அங்கே தடை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு பருப்பொருள் இருக்குது, அது ஒரு பிளானட்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதி அதுக்கப்புறம் ஆராய்ச்சிகள் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இதை தான் டிரான்சிட் அப்படிங்கிற அந்த முறையாக சொல்லப்படுது. இந்த முறையை பயன்படுத்தி தான் இந்த கிரகத்தையும் சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பிளானட்டும் நம்ம பூமி மாதிரியே ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இது அதோடைய சூரியன்லேருந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் ஜோனில் இருக்குது. ஆனால் அதுக்கும் அதோடைய நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது நம்ம பூமி நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய தொலைவை விட கம்மி தான். நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா நம்ம பூமி நம்ம சூரியன்லேருந்து ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. ஆனால் இந்த கிரகம் அதோடைய சூரியன்லேருந்து zero point four zero nine astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. பூமிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில் வெறும் நாற்பது சதவீதம் இடைவெளியிலேயே இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோடைய சூரியனை வந்து சுற்றி வந்துட்டு இருக்கு.
அதுவே habitable zone அப்படின்னு சொல்லி எப்படிடா சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவ்வளோ பக்கத்தில் இருக்கும் போது பொதுவாகவே இந்த கே டைப் நட்சத்திரங்களுடைய அந்த பிரைட்னஸ் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும் போது. அந்த வகையில் இந்த கே டைப் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாரோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நாலாயிரத்தி அறநூறுலேருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்குது. ஸோ நம்ம சூரியனோட வெப்பம் கம்மியாக இருக்கிறதுனாலையும் அதோடைய பிரைட்னஸும் கம்மியாக இருக்கிறதுனால அதுக்கு பக்கத்துலேயே அதோட habitable zone இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டே சொல்கிறாங்க. ஸோ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த habitable zone வந்து டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த ஸ்டார் சிஸ்டத்தோடைய அந்த habitable zone அதோட சூரியனுக்கு நெருக்கமாகவே இருக்குது. அந்த நெருக்கத்தில் தான் இந்த பிளானட் அப்படிங்கிறதும் சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு. அதுவும் பர்ஃபெக்டாக நம்ம சூரியனில் வந்து நம்ம பூமி சுற்றக்கூடிய அந்த habitable சோனில் இருக்கிற இடத்த விட இந்த பிளானட் அதோடைய சூரியனில் இருக்கக்கூடிய habitable சோனில் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வெளிச்சம், வெப்பம் இது ரெண்டுமே கரெக்டான முறையில் அந்த பிளானட்டுக்கு கிடைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே நீர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் இருக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, அங்கே இது வரைக்கும் வந்து நீர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் கன்ஃபார்ம் செய்யப்படலை. கூடவே அட்மாஸ்பியர் அங்கே இருக்கா இல்லையங்கிறதும் தெரியல. டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் அட்மாஸ்பியர் இருக்கா, அந்த காம்போசிஷன்ஸ் வந்து அங்கே என்ன மாதிரி இருக்குது இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான எந்த ஒரு ஆய்வு முடிவும் இது வரைக்கும் வெளியிடப்படலை. ஆனால் இது டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக இருக்குது, habitable சோனாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நூறு சதவீதம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதோடைய நட்சத்திரத்தை இது ஒரு தடவை சுற்றி வலம் வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் வந்து எடுத்துக்குதான். நம்ம மட்டும் அங்கே இருந்தோம் அப்படின்னா நம்ம பூமியில் வந்து வருஷத்துக்கு ஒருக்க பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே இருந்தோம்னா வருஷத்துக்கு மூணு தடவை நம்மளுடைய பர்த்டேயை கொண்டாட வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த எக்ஸோ பிளானட்டோடைய ரேடியோ சைஸ் அப்படிங்கிறதும் அதோடைய மாஸ் எடை அப்படிங்கிறதும் நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது பூமியோட சைஸை விட இதோடைய சைஸ் வந்து பிரம்மாண்டமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு மடங்கு இதோடைய சைஸ் அப்படிங்கிறது பூமியை விட பெருசு. அண்ட் எடையில கூட பூமியை விட இது அதிகம் தான் டெரஸ்ட்ரியல் பிளானட் அப்படிங்கிற காரணத்தினாலேயே ரெண்டு புள்ளி ஒன்பது மடங்கு இதோடைய மாஸ் நம்ம பூமியை விட அதிகம். இந்த மாஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமாக வச்சு தான் சயின்டிஸ்ட்டுங்க கண்டிப்பாக இது ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக தான் நம்ம பூமி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யறதுக்கும் ஒரு காரணமாக இருந்துச்சு. சரி, இந்த கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூமியை விட எப்படி ஒரு சூப்பர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக மாறுச்சு? அந்த பிளானட்டில் தான் அட்மாஸ்பியர் இருக்கான்னு தெரியல, தண்ணீர் இருக்கான்னு தெரியலையே, எதை அடிப்படையாக வச்சு அதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா முதல் விஷயமே அதோடைய நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் ஒரு கே டைப் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருக்கிறதுனால அதோடைய அதோடைய லூமினாசிட்டி, வெப்பம் இது ரெண்டுமே நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும் போது கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும், ப்ளஸ் நம்ம சூரியனை விட இதோடைய ஆயுள் காலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதில் ஒரு habitable சோனில் ஒரு பிளான்ட் சுற்றி வருது, அந்த பிளான்ட் இதுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உயிர்கள் உருவாகிறதுக்கு ஏற்ற மாதிரியான தன்மைகள் அதோடைய நட்சத்திரத்திலே இருக்குது. அதை சுற்றி வரக்கூடிய பிளான்ட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி டெரஸ்ட்ரியல் பிளான்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உயிர்கள் வந்து பருகி பெறுகிறதுக்கு அந்த நட்சத்திரத்து ஆயுள் காலமே ஒரு முக்கிய காரணமாக அமைகிறதுனால கண்டிப்பாக இந்த பிளானட்டில் இப்போ உயிர்கள் இல்லாட்டியும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம் அல்லது இனிமே பருகி பெருகி வாழ்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கருதுறாங்க.
அதனால தான் கண்டிப்பாக இது வந்து நம்ம பூமி மாதிரி ஒரு சூப்பர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக வைக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களால் சொல்லப்படுது. அதுவும் பர்ஃபெக்டாக நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய நம்ம பூமியை வந்து எப்படி ஹேபிட்டபிள் சொல்லிருக்கோ அதை விட ரொம்ப கச்சிதமான ஒரு சூழ்நிலையில் அதோடைய ஹேபிட்டபிள் சோனில் இந்த பிளானட் இருக்குது அதோடைய நட்சத்திரத்துலேருந்து. ஸோ இதுவும் ஒரு காரணமாக அமையுது. மிக முக்கியமாக அந்த நட்சத்திரத்தோட ஆயுள் காலம் இருபதுலேருந்து நாற்பது பில்லியன் ஆண்டுகளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உயிர்கள் உருவாகிறதுக்கான நிறைய டைம் கிடைக்கும். ஸோ அந்த டயத்தை கனெக்ட் பண்ணி கண்டிப்பாக அங்கே கிரகம் இருந்துச்சுன்னா ஒரு ஹேபிட்டபிள் இருந்துச்சுன்னா உயிர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதுறாங்க. கெப்லர் டெலஸ்கோப்பால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஸ்டார் சிஸ்டம் பூமியிலிருந்து ஆயிரத்தி இரநூறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிறதுனால இன்னும் சில டேட்டாஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியல இந்த பிளானட்டை பற்றியும் அதோடைய நட்சத்திரத்தை பற்றியும். ஆனால் எதிர்காலத்தில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பற்றியும் இன்னும் வரக்கூடிய எதிர்காலத்தில் நாசா அனுப்ப போகிற லிவேரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெலஸ்கோப் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டெலஸ்கோப்பை பயன்படுத்தியும் எதிர்காலத்தில் நடத்தப்படுற ஆய்வு மூலமாக இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு விஞ்ஞானிகள் வந்து கருதுறாங்க. ஸோ அந்த லிவேரி அப்படிங்கிற டெலஸ்கோப்பை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்போட நூறு மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு டெக்னாலஜியோடு உருவாக்கப்படக்கூடிய ஒரு தொலைநோக்கியாக அது இருக்குது. ஸோ அது என்ன, எப்படி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் மேலே ஐக்கானில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். ஓவராலாக என்னதான் இந்த மாதிரி எதிர்காலத்தில் வாழக்கூடிய கிரகமாக கருதப்படக்கூடிய சூப்பர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எக்ஸோபிளானட்களை கண்டுபிடிச்சாலும் நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு வாழக்கூடிய ஒரு கிரகம் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற ஒரு கிரகம் தான் மார்ஸ் பிளானட் அப்படிங்கிற செவ்வாய் கிரகம். ஸோ அந்த செவ்வாய் கிரகத்தில் சமீபத்தில் நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்கவரை வந்து பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக நாசா அஃபீஷியலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருந்ததுக்கான தடயம் ஒன்று நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு லைஃப் சிக்னேச்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இப்போ உங்கள் மனசில் வந்திருக்கும். அது என்ன அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நிச்சயமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு இன்னும் கூட Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கிடையாது பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க நண்பா. இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். நம்ம சேனலில் அறிவியல் சார்ந்த விஷயங்கள், விண்வெளி சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து தமிழில் வழங்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், வரலாற்று சம்பந்தமான நிகழ்வுகள், இது எல்லாத்தையுமே ஒரு புதிய கோணத்தில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காகவே ஒரு புதிய சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேனலோட பேர் Sekar இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சேனலுக்கு எப்படி உங்களோட ஆதரவை இப்போ வரைக்கும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி அந்த சேனலுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு படியை நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அதை பண்ணுறதுக்கு அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கட்டாச் பண்ணி வீக்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.